அனைவருக்கும் வணக்கம். நான் Thamizharasi Balamurugan. நாளைய தினம் 31/5/2025 சனிக்கிழமை, வைகாசி மாதத்தோட வளர்பிறை பஞ்சமி திதி. நம்முடைய சேனலை யாரை தொடர்ந்து பார்க்குறாங்களோ அவங்களுக்கு இந்த பதிவை பற்றி ஏற்கனவே தெரிஞ்சிருக்கும். ஏன்னா இந்த பதிவை நான் வந்து கடந்த 2 மாதங்களாக பஞ்சமி திதியில் செய்யுங்க அப்படின்னு போட்டிருந்தேன். நிறைய பேருக்கு செஞ்ச உடனே எனக்கு நல்ல பலன் தெரிஞ்சுது அப்படின்னு கமெண்ட் செக்ஷனில் என் கூட ஷேர் பண்ணியிருந்தாங்க. அதனால தான் இதை வந்து நான் மறுபடியும், ஏன்னா நிறைய பேர் அதை ஸ்கிப் பண்ணியிருப்பாங்க அல்லது மறந்து போயிருப்பாங்க, இதை இன்னும் நிறைய பேர் செஞ்சு பலனடையணும் அப்படிங்கிறதுக்காக தான் நாளைக்கு செய்ய வேண்டிய ஒரு விஷயத்தை நான் வந்து இன்றைக்கே உங்ககிட்ட பகிர்ந்துக்கிறேன். ஸோ நாளைக்கு நீங்கள் இந்த இலைகளை பார்த்தீங்கன்னா தவற விட்டுடாதீங்க. அல்லது இன்றே நான் எடுத்து இந்த இலைகளை பத்திரப்படுத்தி வைக்கலாமா அப்படின்னு கேட்டிங்கன்னா தாராளமாக நீங்கள் பத்திரப்படுத்தி வைக்கலாங்க. ஏன்னா இது வந்து கற்பூர வள்ளி இலை, ஓமவல்லி இலை அப்படின்னு சொல்லுவாங்க. மிக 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 அற்புதமான ஆற்றலை பெற்றது. ஆரோக்கிய சம்பந்தமான பயன்களுக்கு இதை வந்து நிறையவே பயன்படுத்துவாங்க. சின்ன குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வர இந்த சளி, ஆஸ்துமா போன்ற பிரச்சனைகள், வீசிங் ப்ராப்ளம் இருக்கிறவங்களுக்கு இது வந்து ஒரு அருமருந்தாக இருக்கும். சரி, இப்போ வந்து நம்ம மருத்துவ பயன்களை பற்றி பேச போகிறது கிடையாது, ஆன்மீக பயன்கள் பற்றி தான் நம்ம பேச போகிறோம். ஏன்னா இதில் வந்து நம்ம ஒரு விஷயத்தை செய்யும் பொழுது, அதுவும் பஞ்சமி திதியில் 5 இலைகளை நம்ம எடுத்து இதில் ஒரு விஷயம் பண்ணும்பொழுது நம்முடைய வீட்டில் இருக்கக்கூடிய தேவையில்லாத எதிர்மறை ஆற்றலை தரக்கூடிய தீய எண்ணங்களை விளைவிக்கக்கூடிய சில விஷயங்கள் அடித்து விரட்டப்படும். அதனால் இது வந்து ஒரு சாதாரண பதிவு கிடையாது. அவசியம் கடைசி வரைக்கும் எல்லாருமே பாருங்க. அது மட்டும் அல்லாமல் இது வந்து நாளைக்கு நீங்கள் அசைவம் சாப்பிட்டாலும் செய்யலாம், இல்லை நீங்கள் சுத்தபத்தமாக இருந்தாலும் செய்யலாம், தீட்டு காலங்களில் இருந்தாலும் செய்யலாம். அதுதான் இதில் வந்து ஒரு பெரிய விஷயமே. ஏன்னா நம்ம வாராகி அன்னைக்கு செய்யக்கூடிய பூஜை புனஸ்காரங்கள் எல்லாமே நம்ம சுத்தபத்தமாக தான் செய்யணும். ஆனால் இதை நம்ம செய்யும்போது நம்ம பூஜை அறைக்கு போகணும் அப்படிங்கிற கட்டாயம் எதுவும் கிடையாது. நீங்கள் சுத்தபத்தமாக இருந்தீங்கன்னா பூஜை அறைக்கு போயிட்டு அங்கே வாராகி அம்மன் சிலை படமோ இருந்துதான் அவங்களுக்கு ஆரத்தி காமிச்சிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் வெளியில் வரலாம். அப்படி இல்லைன்னா நீங்கள் வெளியில் இருக்கக்கூடிய அனைத்து இடங்களுக்கும் இந்த ஒரு விஷயத்தை மட்டும் நாளை இரவு நீங்கள் தூங்க போகிறதுக்கு முன்பு செய்தாலே போதும். இந்த பஞ்சமி திதியானது இன்று இரவு 8:30 மணிக்கு மேலே ஆரம்பித்து நாளை இரவு 8 மணி வரைக்கும் இருக்குது. ஸோ நீங்கள் இரவு நேரத்தில் நாளைக்கு நீங்கள் தூங்க போகிறதுக்கு முன்பு இதை நீங்கள் செய்யலாம். அது மட்டும் இல்லாமல் நாளைக்கே இந்த மே மாதத்தோட கடைசி நாள். ஸோ இந்த கடைசி நாளில் இருக்கக்கூடிய கெட்டதை எல்லாம் நம்ம வந்து அடித்து துரத்திட்டு பிறக்கக்கூடிய ஜூன் முதல் நாள்ல இருந்து வெறுமனே நம்ம பாசிட்டிவான விஷயங்கள், நேர்மறையான விஷயங்களை செய்யும்பொழுது நிச்சயமாக நம்முடைய குடும்பம் பல வகையிலும் முன்னேற்றம் அடையுங்க. சரி, இதில் வந்து நம்ம இப்போ நாளைக்கு ஒரு விஷயம் செய்ய போகிறோம். இதில் வந்து என்னென்ன பலன்கள் இதுக்குனால நமக்கு கிடைக்கும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இது இந்த கற்பூரவள்ளி செடியே மகாலட்சுமியின் அம்சமாக கருதப்படுது. அதனால் செல்வம் பெருகும். இதை வந்து நான் தொடங்கிறதுக்கு முன்பு நான் ஒரு விஷயம் சொல்லிடுறேன். வீட்டில் சும்மாவே உட்காந்துட்டு இருந்தால் நம்மளுக்கு கிடைக்காது. நீங்கள் இதெல்லாம் செஞ்சுட்டு சைட் பை சைடு உங்களுடைய விடாமுயற்சி, கடின உழைப்பு போட்டால் தான் எல்லாமே சாத்தியமாகும். சரிங்களா? நான் வெறும் சாமி மட்டும் கும்பிட்டுக்கிட்டு ஒவ்வொரு நாளுக்கும் என்னென்ன செய்யணுமோ அதை மட்டும் நான் செஞ்சுக்கிட்டு இருக்கிறேன், எனக்கு எல்லாமே கைகூடி வருமா அப்படின்னு கேட்டிங்கன்னா தயவு செஞ்சு அந்த ஒரு எண்ணத்தை வச்சுக்காதீங்க. நீங்கள் உங்கள் வீட்டில் இருக்கிறவங்க எல்லாருமே கடின உழைப்பு போட்டால் தான் வெற்றி அப்படிங்கிற ஒரு கனி உங்கள் கையில் வந்து சேரும். ஸோ இது வந்து மகாலட்சுமியின் அம்சமாக கருதப்படுது. இந்த செடியை வீட்டில் வளர்க்குறவங்க அந்த இடத்துல எதிர்மறை சக்திகள் எல்லாமே விலகிடும். இதனுடைய வாசனை ஒரு விதமான மன அமைதியை தரும். வீண் விரய செலவுகள் அப்படிங்கிறது குறையும். கடன் பிரச்சனை தீரும். என்ன சொல்கிறாங்கன்னா, இந்த செடி உங்கள் வீட்டில் இருந்துச்சுன்னா தினம்தோறும் அதற்கு தண்ணீர் ஊற்றும் போதோ அதில் தண்ணீர் தெளிக்கும் பொழுதோ உங்களுடைய கடன் பிரச்சனை குறையணும் அப்படிங்கிறத மனசு விட்டு அந்த செடிக்கிட்ட பேசுங்க. அது வந்து நிச்சயமாக அதில் ஒரு நல்ல முன்னேற்றம் இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போ உங்கள் வீட்டில் வேற யாருக்காவது தீய பழக்க வழக்கங்கள் இருக்குது, பசங்க சுத்தமாக சொல் பேச்சு கேட்க மாட்டேங்கிறாங்க, நம்ம என்ன செய்யக்கூடாதுன்னு சொல்கிறோமோ அதை தான் செய்யறாங்க, செய்ய வேண்டியதை செய்ய மாட்றாங்க, எந்நேரமும் ஃபோன் பேசிக்கிட்டு கேம் விளையாடிட்டு அப்படி தான் இருக்கிறாங்க, பயங்கர சோம்பேறி, 1ஆம் நம்பர் சோம்பேறியாக இருக்கிறாங்க. அது மாதிரி வீட்டுக்காரர் ஒழுங்காக வேலைக்கு போக மாட்டேங்கிறாரு, குடிச்சிட்டு எந்நேரமும் வீட்டில் படுத்துட்டு இருக்கிறாரு, சம்பாதிக்கணும் குடும்பத்தை பார்த்துக்கணும் அப்படின்ற ஒரு எண்ணம் துளி கூட அவர் மனசில் இல்லை அப்படின்றவங்க. அதே மாதிரி கணவர் தீய வழியில் வேற ஒரு பெண்ணோட தொடர்பில் இருக்கிறாரு, இல்லை என்னுடைய கணவர் என்னை விட்டு பிரிஞ்சு போயிட்டாரு, அவர் என் கூடவே இல்லை அப்படிங்கிறவங்க, இதெல்லாம் தீரணும் அப்படிங்கிறதுக்காக நம்ம இந்த விஷயங்களை செய்யலாம். அது மட்டும் இல்லாமல் நம்ம வாழ்க்கையில் இருக்கக்கூடிய அனைத்து விதமான தடைகளையும் போக்கக்கூடிய ஆற்றல் நாளைக்கு நம்ம செய்யக்கூடிய ஒரு விஷயத்தால் இருக்குது. அந்த விஷயம் என்னன்னு இப்போ நம்ம பார்க்கலாம். இன்கேஸ் நாளைக்கு நீங்கள் அசைவம் சாப்பிடாம சுத்தபத்தமாக இருந்தீங்கன்னா, வராகி அம்மன் சிலை இருந்துச்சுன்னா நிச்சயமாக அபிஷேகம் செஞ்சு எவ்வளவு அழகாக அலங்காரம் பண்ண முடியுமோ அவ்வளோ அலங்காரம் பண்ணுங்க. ஃபோட்டோ இருந்தாலும் மஞ்சள் குங்குமம் அல்லது சந்தன குங்குமம் பூக்கள் எல்லாம் போட்டு அழகாக அலங்காரம் பண்ணிட்டு இந்த விஷயத்தை நீங்கள் செய்யலாம். அப்படி இல்லைங்க என்னால் என் பூஜை அறைக்கு போக முடியாது அப்படிங்கிறவங்க வெளியிலேருந்தே இதை நீங்கள் தாராளமாக ஆரம்பிக்கலாம். நீங்கள் செய்ய வேண்டியதெல்லாம் இதுதாங்க. இதை மாதிரி ஒரு தாம்பாளம் எடுத்துக்கோங்க.
சரிங்களா? அதில் 5 இலைகள் வச்சுக்கோங்க. நல்ல நிலையில் இருக்கக்கூடிய 5 இலைகள் வேண்டும். 5 இலைகளை வச்சு நீங்கள் செய்வது தான் ரொம்ப நல்லது. அதுக்கு மேலே நீங்கள் ஒவ்வொரு இலைக்கு மேலேயும் வைக்க வேண்டியது பச்சை கற்பூரமும், ஒரு துண்டு பச்சை கற்பூரம், ஒரு கிராம்பு, ஒரு துண்டு பச்சை கற்பூரம், ஒரு கிராம்பு, இதை மாதிரி வச்சுடுங்க. கிராம்பு வந்து நல்ல ஷேப்பாக இருக்கணும். அந்த மொட்டு எல்லாம் வந்து உடையாமல் முழுவதுமாக இருக்கணும். அதை மாதிரி நீங்கள் எடுத்துக்கிட்டிங்கன்னா ரொம்ப நல்லது. இரவு நீங்கள் எந்நேரம் தூங்க போனாலும் சரி, பொதுவாக சனிக்கிழமைக்கும் அந்த கடனுக்கும் ஒரு நெருங்கிய தொடர்பு இருக்குது. அதனால் நாளைக்கு வந்து வளர்பிறை பஞ்சமி அப்படிங்கிறதால நம்ம கடன் தீரணும்னு செய்ய போகிறது கிடையாது, பணம் சேரணும் அப்படிங்கிறதுக்காக தான் செய்ய போகிறோம். ஏன்னா இந்த ஒரு புகை ஏற்படுத்தக்கூடிய அந்த வாசனை இருக்குது பாருங்க, அந்த வாசனையே பணத்தை உங்களிடம் ஈர்த்து கொண்டு வந்து தரும், பண வசியத்தை ஏற்படுத்தும், உங்கள் மனப்போக்கை மாற்றும். எண்ணங்கள் மாறினால் நிச்சயமாக உங்களுடைய வாழ்க்கை மாறுங்க. ஸோ நம்மளுக்கு நல்லது நடக்கும், பணம் நம்ம கைக்கு வரும், நம்முடைய பிரச்சனையெல்லாம் தீரும் அப்படிங்கிற ஒரு நேர்மறை எண்ணத்தோடு நீங்கள் நாளைக்கு இதை செய்யுங்க. குறிப்பிட்ட நேரம்லாம் கிடையாது. நீங்கள் 8:30 மணிக்கு செஞ்சாலும் செய்யலாம், 9 மணிக்கு செஞ்சாலும் செய்யலாம், இல்லை 10, 10:30 மணிக்கு செஞ்சாலும் செய்யலாம். தயவு செஞ்சு மாலை 6 மணிக்கு மேலே இந்த இலைகளெல்லாம் போய் பறிக்காதீர்கள், அது மிகப்பெரிய பாவம். பகல் நேரத்தில் தான் இதை நீங்கள் பறிக்கணும் செடிகள்லேருந்து. அதே போல் இதை நீங்கள் பறிப்பதாக இருந்தாலும் இது வந்து என்னுடைய நன்மைக்காக நான் பறிக்கிறேன், சர்வ தோஷங்கள் நசி நசி அப்படிங்கிறத சொல்லிட்டு நீங்கள் இதை வந்து செடியிலேருந்து பறிக்கலாம். பறிச்சுட்டு இதை வந்து பற்ற வச்சுட்டு வாராகி எண்ணெய்க்கு வந்து ஒரு ஆரத்தி மாதிரி இதில் காமிச்சிட்டு வீடு முழுக்க, அது வந்து சொந்த வீடாக இருந்தாலும் சரி, வாடகை வீடாக இருந்தாலும் சரி, எல்லா இடத்துலையும் இதை வந்து இந்த ஸ்மெல் வந்து போகணும், காற்றோட கலந்து எல்லா இடத்துலையும் போகணும். நிச்சயமாக நல்ல மாற்றம் அப்படிங்கிறது ஏற்படும். மறுநாள் காலையில் இந்த இலைகளை எல்லாத்தையும் நம்ம டிஸ்போஸ் பண்ணிடலாம், குப்பையில் எடுத்து போட்டுடலாம். இந்த கிராம்பு முழுசாக எரிஞ்சுதா அப்படின்லாம் நம்ம பார்க்க தேவையில்லை. நல்லாவே கொஞ்சம் பச்சை கற்பூரம் இப்போ பாதியில் நின்றுடுச்சுன்னா நீங்கள் இன்னும் கொஞ்சம் தாராளமாக வச்சுக்கலாம். இந்த பதிவு பிடிச்சிருந்துச்சுன்னா கட்டாயமாக லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங் this video. நன்றி.